Hello friends, welcome to MAL 's Kitchen. இன்றைக்கி நமக்கு தொப்பை குறையிறதுக்கு என்னெல்லாம் சாப்பிடலான்னு பார்க்கலாம். இதுக்கு பச்சை காய்கறிகள் நிறைய எடுத்துக்கோங்க. முக்கியமாக ப்ரகோலி எடுத்துக்கலாம், காலிஃப்ளவர் எடுத்துக்கோங்க, கோஸ் எடுத்துக்கோங்க, பூசணிக்காய் எடுத்துக்கோங்க. மஞ்சள் பூசணிக்காவும் நல்லது, வெள்ளை பூசணிக்காவும் நமக்கு வெயிட் லாஸ்க்கு ரொம்ப நல்லது. வயிற்றில் தங்கியிருக்க கொழுப்பெல்லாம் அப்படியே கரைச்சி வெளியே கொண்டு வந்துடும் இந்த காய்கறியெல்லாம். வெண்டைக்காய், பாவக்காய் ஜூஸ் எல்லாம் போட்டு குடிங்க ஃப்ரெண்ட்ஸ். நமக்கு தொப்பை குறையிறதுக்கு இது ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். பச்சை காய்கறிகள் வந்து நிறைய நீங்கள் வந்து ஃபுட்டாக எடுத்துக்கோங்க. இஞ்சி பூண்டெல்லாம் அதிகமாக சேர்த்துக்கோங்க. பூண்டு வந்து நமக்கு கேஸ் ட்ரபிள் இருந்தால் கூட வயிறு நல்லா நமக்கு ஊதி இருக்கும். பூண்டை நீங்கள் வந்து குடித்தான்னா வயிறு நல்லா கிளியர் ஆகும். மஞ்சள் பூசணி, வெள்ளை பூசணி எடுத்துக்கலாம். இதிலெல்லாம் பொட்டாசியம் நிறைய இருக்குது. நீர்ச்சத்து உள்ள காய்கறி தான். சவுச்சோ எடுத்துக்கலாம். பப்பாளி காயாக எடுத்து நீங்கள் பொரியல் பண்ணி சாப்பிடலாம். கேரட் எடுத்துக்கலாம். புடலங்காய் எடுத்துக்கோங்க. அவரைக்காய் பீன்ஸ் எல்லாம் ரொம்ப நல்லது ஃப்ரெண்ட்ஸ். பாவக்காய் வந்து ரொம்ப நல்லது. பாவக்காய், வெண்டைக்காய் இதெல்லாம் நீங்கள் வந்து வெந்நீரில் போட்டு நல்லா வேக வச்சுட்டு அந்த தண்ணியை ஃபில்டர் பண்ணி குடிக்கலாம். உங்களுக்கு வெயிட் லாஸ்க்கு ரொம்ப நல்லது. வயிற்றை நல்லா கிளியர் பண்ணும். வயிற்றில் உள்ள கெட்ட கொழுப்பெல்லாம் கரைச்சி கொண்டு வந்துடும். சவுச்சவ் எடுத்துக்கோங்க. சவுச்சவும் உங்களுக்கு நீர்ச்சத்து உள்ள காய்கறி தான். சவுச்சவ் எடுத்துக்கலாம். பப்பாளி காயாக எடுத்து நீங்கள் பொரியல் பண்ணி சாப்பிடலாம். கேரட் எடுத்துக்கலாம். புடலங்காய் எடுத்துக்கோங்க. அவரைக்காய் பீன்ஸ் எல்லாம் ரொம்ப நல்லது ஃப்ரெண்ட்ஸ். பீன்ஸ் வந்து உங்களுக்கு இதிலெல்லாம் அவரைக்காய் பீன்ஸ்லலாம் பொட்டாசியம் நிறைய இருக்குது. பீட்ரூட் எடுத்துக்கோங்க. வெள்ளை பூசணி கிடைச்சாலும் அதை வந்து நீங்கள் வந்து கட் பண்ணி மிக்சியில் அடித்து ஜூஸ் மாதிரி குடிக்கலாம். அதில் லைட்டாக ஒரு பிஞ்சு மட்டும் உப்பு ஆட் பண்ணிக்கோங்க. நீங்கள் சுகர் ஆட் பண்ண வேண்டிய தேவையில்லை. முட்டை ஒரு முப்பது நிமிஷம் வந்து மூச்சு பயிற்சி பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அதிலே நமக்கு வந்து உடம்பை வந்து ரிலாக்ஸ் பண்ணி கொடுக்கும். அந்த மூச்சு பயிற்சி பண்ணும்போது நமக்கு ரொம்ப நல்லா இருக்கும். கண்டிப்பாக அதே மாதிரி கண்டிப்பாக இருபது நிமிஷம் வாக்கிங் போங்க. உங்களுக்கு வெளியே வாக்கிங் போக முடியலைன்னா வீட்டுக்குள்ளாலே வாக்கிங் போய்க்கலாம். இந்த ஸ்டெப்பெல்லாம் நீங்கள் வந்து ஃபாலோ பண்ணிங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு வந்து கெட்ட கொழுப்பெல்லாம் கரைஞ்சி வயிறு வந்து ஸ்லிம் ஆகும். கீரை டெய்லி ஒரு கீரை சாப்பிடுங்க. முருங்கைக்கீரை ரொம்ப நல்லது. முருங்கைக்கீரை சாறு குடித்தா கூட நமக்கு வயிற்றை கிளியர் பண்ணி வயிற்றில் உள்ள கொழுப்பெல்லாம் கரைச்சி வெளியே கொண்டு வந்துடும். முருங்கைக்கீரை ஜூஸ் குடிங்க. நீங்கள் எந்த உணவாக இருந்தாலுமே இதுக்கு உப்பு கொஞ்சம் குறைவாகவே யூஸ் பண்ணுங்கள். உப்பு அதிகமாக நீங்கள் யூஸ் பண்ணாதீங்க. காஃபியோ மற்ற ஸ்வீட் செய்யும்போது இந்த சீனியை நீங்கள் அவாய்ட் பண்ணுங்கள். இந்த சீனிக்கு பதிலாக நாட்டு சர்க்கரை, பனக்கற்கண்டு, தேன் ஆட் பண்ணிக்கலாம். ஸ்வீட்டு சாப்பிடுவதை நீங்கள் குறைச்சிக்கோங்க. உங்கள் ஃபுட்டில் அதிகமாக இதெல்லாம் சேர்த்துக்கோங்க. பெருஞ்சீரகம், ஜீரகம், கிராம்பு, பட்டை, இஞ்சி பூண்டு சேர்த்துக்கோங்க. தக்காளி அதிகமாக சேர்த்துக்கோங்க. ஒரு பேனில் தண்ணியை நல்லா கொதிக்க வச்சுக்கோங்க. இதில் கொஞ்சம் ஜீரகம் ஆட் பண்ணிக்கோங்க.
ஜீரண சக்திக்கு இதெல்லாம் ரொம்ப நல்லது. பட்டை ஒரு துண்டு ஆட் பண்ணிக்கலாம். கூடவே பெருஞ்சீரகம் கொஞ்சம் ஆட் பண்ணிக்கோங்க. தேவைக்கேற்ற மாதிரி ஆட் பண்ணிக்கலாம். இதை நீங்கள் நல்லா கொதிக்க அஞ்சு நிமிஷம் நல்லா கொதிக்க விட்டுட்டு மூடி வச்சுருங்க. மூடி வச்சுட்டு அது மிதமான சூட்டுக்கு வந்த பிறகு ஃபில்டர் பண்ணி அதோட குடிங்க ஃப்ரெண்ட்ஸ். வந்து சாப்பிட்ட பிறகு கொஞ்சம் சுடுதண்ணி வந்து குடிச்சிக்கோங்க. அப்போ தான் நமக்கு வந்து டைஜஷன் நல்லா ஆகும். இப்போ நல்லா கொதிக்குது இல்லை, இதை நீங்கள் ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு கொஞ்சம் நேரம் கழித்து நீங்கள் இதை ஃபில்டர் பண்ணி குடிச்சிக்கோங்க. டே ஃபுல்லாக இந்த தண்ணியை நீங்கள் குடிச்சிக்கிட்டால் உங்களுக்கு ரொம்ப நல்லது. வயிற்றில் உள்ள கொழுப்பெல்லாம் கரைஞ்சி நமக்கு அப்படியே வெளியே வந்துடும். இஞ்சி நல்லா துருவிட்டு இதை மிக்சியில் போட்டு நல்லா சாறு எடுத்து மிதமான சூடு பண்ணி அதில் ஒரு ஒரு ஸ்பூன் தேன் கலக்கி குடிங்க. சீனி நீங்கள் சேர்க்கவே கூடாது. சீனி சேர்த்தோன்னா நமக்கு ஃபேட் அதிகமாகும். அதுக்கு பதிலாக நாட்டு சர்க்கரை, பனங்கற்கண்டு இதெல்லாம் ஆட் பண்ணிக்கோங்க. காலை உணவை நீங்கள் கண்டிப்பாக எடுத்துக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். காலை உணவு ரெகுலராக நீங்கள் எடுத்துக்கிட்டிங்கன்னா நமக்கு பசியின்மை அகற்றி அது கொழுப்பும் கேஸும் தங்குறதை வந்து நமக்கு அகற்றும். காலை உணவை நீங்கள் வந்து கண்டிப்பாக தவிர்க்கக்கூடாது. காலை உணவை நீங்கள் வந்து முறையாக எடுத்துக்கிட்டிங்கன்னா நமக்கு கேஸ் ஃபார்ம் ஆகாமல் இருக்கும், கொழுப்பும் வயிற்றுல ஃபார்ம் ஆகாமல் இருக்கும். உணவு சாப்பிடலைன்னா நமக்கு கேஸு ஃபார்ம் ஆகும், ப்ளஸ் அது கொழுப்பும் ஃபார்ம் ஆகி வரும். அதனால் நீங்கள் காலை உணவு கண்டிப்பாக எடுத்துக்கோங்க. நீங்கள் டயட்டில் இருக்குன்னு சொல்லிட்டு காலை உணவை அவாய்ட் பண்ணாதீங்க. குறைவாகவே நீங்கள் சாப்பிட்டுக்கலாம். மூணு இட்லி சாப்பிட்றதுக்கு ரெண்டு இட்லி சாப்பிடுங்க, நாலு இட்லி சாப்பிட்றதுக்கு மூணு இட்லி சாப்பிட்டுக்கலாம். ஆனால் கண்டிப்பாக காலை உணவு எடுத்துக்கோங்க. சாப்பிடும்போது கொஞ்சம் மெதுவாகவே சாப்பிடுங்க, அவசர அவசரமாக சாப்பிடக்கூடாது. ப்ளஸ் சாப்பிட்டு முடித்த உடனே நீங்கள் வந்து மிதமான சூட்டில் ஒரு டம்ளர் தண்ணி குடிச்சிக்கோங்க. எப்போவுமே சூடான தண்ணி குடித்தான்னா உங்களுக்கு வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். தொண்டைக்கும் இதமாக இருக்கும், வயிற்றுக்கும் இதமாக இருக்கும். இந்த டிப்ஸ் எல்லாம் நீங்கள் ஃபாலோ பண்ணிங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு வயிற்றில் உள்ள கொழுப்பெல்லாம் கரைஞ்சி உங்களுக்கு வயிறு ஸ்லிம் ஆகும், தொப்பையும் குறையும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தேன்னா MAL's Kitchen-க்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thanks for வாட்சிங்.